தேக சம்பந்தமா செய்யற காரிய சம்பந்தமா வருஷம் பூராவும் அனாவசியமாக சுத்தி அலைஞ்சி விரயமாக்குகிற சக்தி எல்லாம் அந்த ஒரு மண்டல கால விரத மகிமையால புதிதாக பெற்றுக் கொள்வது சாத்தியமாகுது. விரத காலத்துல பரமாத்மாவை சிந்தனையில கொள்வது மகா ஆனந்தம்.
சுவாமி, உங்களை பார்த்ததே பாக்கியம். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க சுவாமி.
நீங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க, நம்ம தேசத்தினுடைய பொக்கிஷங்கள். நீங்கள் எல்லோரிடமும் அன்பா இருக்க வேண்டும், அகிம்சை வழியில் நடக்க வேண்டும், பக்தியோடு வளர வேண்டும்.
நீங்க சொல்றபடி நாங்க நடந்துக்கிறோம் சுவாமி.
நீங்கள்லாம் சின்ன பிள்ளைங்க, நம்ம புண்ணிய பூமிக்கு பெருமை தரும்படியா நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்துகிட்டா ஐயப்ப சுவாமி அனுகிரகம் செய்வார். சுவாமியே சரணம் ஐயப்பா.
குருசாமி, எந்த கஷேத்திர யாத்திரைக்கும் ஒரு குரு வழிகாட்ட தேவையில்லை. ஆனா சபரி யாத்திரைக்கு மாத்திரம் குருசாமியோட.